அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நமது துஆக்கள் அனைத்துமே படு வேகமாக நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு சிறந்த சூறாவினுடைய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த சூறாவை நம்ம தொழுகையில் அன்றாடம் ஒவ்வொரு நேர தொழுகையிலையும் நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நமது துஆக்கள் வெகு விரைவாக ஏற்றுக்கொள்ளப்படுமா. இதை பற்றிய ஒரு ஹதீஸ் இருக்குது. இன்னும் இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா அல்லாஹாலா நமக்கு எல்லா விதமான கவலைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், சோதனைகளில் இருந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்குறான். இன்னும் ஜின், ஷைத்தான் போன்ற எல்லா விதமான தீங்கிலிருந்தும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. இன்னும் கவலைகளுக்கு அருமருந்து, இன்னும் நோய்களை தீக்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு நிவாரணி அப்படின்னே சொல்லலாம். எனவே நம்முடைய ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய, இன்னும் வேகத்தில் நமது துஆக்கள் கபூலாகக்கூடிய அந்த சூரா என்ன அப்படின்னா சூரா ஃபலக். சூரா ஃபலக் நம்ம எல்லோருக்குமே தெரியும் தானே. இந்த சூறாவிற்கு என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு ஹதீஸ் பார்க்கலாம். இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவுக்கு மிக பிரியமானதும் விரைவில் அவனிடம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதுமான குல் அஊது பிரப்பில் ஃபலக் சூறாவை விட வேறொரு சூறாவை நீர் ஓதிட முடியாது. ஆகவே உம்மால் இயன்ற அளவு அதை தொழுகையில் ஓத முடிந்தால் ஓதி வருவீராக. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு ஹதீஸ் பாருங்க. இந்த சூறாவை விட சிறந்த சூறாவை நம்மால் ஓதவே முடியாதான், அந்த அளவு சிறப்புகள் இருக்கான். இன்னும் இந்த சூறா அல்லாஹுவுக்கு ரொம்ப பிரியமான சூறா அப்படின்னு நபி அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா நமது துவாக்கள் வெகு விரைவாக அங்கீகரிக்கப்படும் அப்படின்னும் நபி அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் இந்த சூறா நமக்கு பாதுகாப்பு அரணாக செயல்படக்கூடியது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நம்ம வழமையாக ஒவ்வொரு தொழுகையிலுமே நம்ம வேற எந்த சூறாவையும் ஓதாமல் இந்த சூறாவை மட்டுமே நம்ம திரும்ப திரும்ப ஓதி நம்ம தொழுதோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹால நமது துஆக்களை விரைவாக அங்கீகரித்து தருவான். மேலும் இந்த சூறாவை பற்றிய ஒரு ஹதீஸ் பார்க்கலாம். அதாவது ரமலான் மாதத்தில் யார் இந்த சூறாவை ஒரு முறையாவது ஓதுவாங்களோ அவங்களுக்கு அல்லாஹாலா மக்காவில் போயிட்டு நோன்பு பிடித்த அந்த நன்மையை கொடுக்குறானாம். இன்னும் ஒரு ஹஜ்ஜும் ஒரு உம்ராவும் செய்த நன்மையும் நமக்கு கிடைக்குதாம். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு நற்செய்தி பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ரமலான் மாதத்தில் நம்ம இந்த சூறாவை அதிக அளவு ஓதக்கூடியவங்களாகவும் இதனுடைய நன்மைகளை பெறக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த சூறாவினுடைய பொருள் என்ன அப்படின்னா, நபியே நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன். அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும் இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும் இன்னும் முடிச்சுக்களில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும், பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போது உண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன். எனவே இந்த ஒரு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய இந்த சூறாவை நம்ம எல்லோருமே அதிக அளவில் ஓதணும். இன்னும் நமது ரசூலுல்லாஹ் தனது மரண தருவாயில் இந்த சூறாவை தான் ஓதி தன்னுடைய உடலில் தேய்ச்சிக்கிட்டாங்களாம். ஏன்னா சக்கராத் வேதனை அப்படிங்கிறது எல்லோருக்குமே இருக்குது. நமது ரசூல்லாவும் அந்த வேதனையை அனுபவிச்சிருக்காங்க. அந்த வேதனை தாங்க முடியாமல் அவங்களோட உடம்புல ரொம்ப வலிகள் இருக்கும்போது இந்த சூறாவை தான் ஓதி ஊதி பாதுகாப்பு தேடினாங்களாம். எனவே இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இந்த சூறாவை நம்ம எல்லோருமே ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து மனனம் செஞ்சு வச்சுக்கிட்டு ஒவ்வொரு தொழுகையிலும் இந்த சூறாவை நீங்கள் திரும்ப திரும்ப ஓதி தொழுதுட்டு அதற்கு பிறகு கையேந்தி உங்களுடைய தேவைகளை குறித்து கேளுங்க. அல்லாஹ் கட்டாயம் உங்களுடைய அத்தனை தேவைகளையுமே கபூலாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.